Palani அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்து வரும் நிலையில் உண்டியல்கள் நிரம்பியதால் திறக்கப்பட்டது. தமிழகத்தின் முதன்மை கோவிலான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தால் திருக்கோவில் பக்தர்கள் காணிக்கை உண்டியல்கள் நிரம்பியது. இதனையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு மூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி ஏழு ரூபாய் கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் அறுநூற்று இருபத்தி ஏழு கிராமும் வெள்ளி பதினெட்டாயிரத்து எண்பது கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் இரண்டாயிரத்து நூற்று பதினான்கும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.